அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆட்டோ ரைட்டிங் பதிவு: தற்கால அரசியல்வாதிகள் சோசியல் மீடியாக்களை பெரிதும் நம்புவது ஏன்? அவை பலன் தருகிறதா? பதிவு தொடர்கிறது. இந்த சோசியல் மீடியா ஆரம்பித்த காலம் முதல் ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. இவை இரண்டாயிரம் துவக்கங்களில் ஆரம்பித்து சற்று வேகம் எடுத்து பல கிளைகளை விட்டு இன்று உலகம் முழுவதுமே கோலோச்சுவது போல தோன்றுகிறது. மாறிவரும் நவீனங்களை பயன்படுத்திக் கொள்வதில் மனிதன் என்றுமே தவறியது இல்லை. ஆரம்பத்தில் ரேடியோவில் பிரச்சாரம் செய்ய தேசிய கட்சிகளுக்கு சில மணி துளிகளை ஒதுக்கிய தேர்தல் கமிஷன் போக போக அரசு தொலைக்காட்சியிலும் நேரங்களை ஒதுக்கி தந்தது. பிறகு மாநில கட்சிகளுக்கும் கொஞ்சம் தந்தது. தனியார் மயம் அதிகரித்ததும் நிறைய தனியார் டெலிவிஷன்கள், நெட்வொர்க்குகள் வரத் தொடங்கின. தமிழ்நாட்டில் கோலோச்சியது சன் டிவி. முதன் முதலில் ஆரம்பித்து இன்று கூட பிரசித்தமாக இருக்கிறது. அது திமுகவிற்கு செய்யாத பிரச்சாரமா? அப்பப்பா, எந்த ஒரு செய்தியை சொன்னாலும் அது எதிர்கட்சிகளை முடக்குவதற்காகவும் திமுகவை முடுக்கி விடுவதற்காகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் திமுக எந்த அளவுக்கு வளர்ந்தது என்பது அப்போதிலிருந்து பார்த்தவர்களுக்கு தெரியும். நாம் இப்போது சோசியல் மீடியா காலகட்டத்திற்குள் நுழைவோம். இந்த சோசியல் மீடியாக்கள் தினந்தோறும் கூட பல ஆப்புகளாக புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கின்றன. இதில் ஃபேமஸானது ட்விட்டர், அதாவது தற்போதைய எக்ஸ் தளம். அதில் எல்லா அரசியல்வாதிகளும் செலிபிரிட்டிகளும் கணக்கு வைத்திருக்கின்றனர். அவர்களுக்கு தினந்தோறும் மக்களை தொடர்பு கொண்டு அறிக்கைகள், கண்டனங்கள், இரங்கல்கள், சாதனைகள், பயண விவரம், டீ குடித்தது, சாப்பிட்டது, குளித்தது, இப்படி இப்படியாக போஸ்ட் போட உதவுகின்றன. தொண்டர்களுக்கு கட்டுரையும் எழுதலாம். அடுத்ததாக ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், இப்படி நிறைய கிராம்கள் இருக்கின்றன மக்களை இவர்கள் எடை போட, மனங்களை அடைய. சரி, இவற்றின் மூலம் எந்த அளவுக்கு மக்களை கவர் பண்ண முடியும்? அட முடியும்பா, எங்கள் கட்சியே சோசியல் மீடியாவில் தான் இயங்குது. வாட்ஸ்அப் குரூப்புன்னு கூட எங்களை கிண்டல் அடிப்பாங்க. ஆனாலும் நாங்கள் எப்படி வளர்ந்துருக்கோம் தெரியும்ல, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி. இப்படி சொல்லும் தம்பிமார்களும் உண்டு, அண்ணன்மார்களும் உண்டு. அடுத்து மலை போல ஒரு கட்சி இந்தியாவில் அசுர வளர்ச்சி பெற்று எல்லா கட்சியையும் ஏப்பம் விட்டு ஒரே கட்சி ஒரே நாடு என்ற அடுத்த இலக்கை எட்ட நினைக்கிறது. அட, இதை நாம் சொல்லலைங்க, இதெல்லாம் சோசியல் மீடியாவில் அந்தந்த கட்சி தொண்டர்களோ எதிர் அமைப்பினரோ சொல்கிறது. இந்த கட்சியின் பிரான்ச் மேனேஜர் இங்கு இருக்கும் எல்லோரையும், எல்லோரையும்னா எல்லா கட்சியையும் ஓவர்டேக் செய்து ஒரே நைட்டில் ஒபாமா ஆகணும்னு துடிச்சிட்டு இருக்காரு. இவர் தம்பிகளை விடவும் துடிப்பாக இருக்கார். ஏன்னா மலையானவர் இல்லையா, அதனால் வார் ரூம் போர் ரூம்னு போட்டு தாக்குறாரு. இவங்களை பார்த்து திமுக அண்ணா திமுகவும் இந்த சோசியல் மீடியாவில் ஸ்லோவாக இருந்தவங்க கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் பழைய ஃபார்முலாவையும் விடாமல் பின்பற்றுறாங்க. இந்த சோசியல் மீடியா எந்த அளவுக்கு ஆதாயம் பெற்றுத்தரும் என்பது இவங்களுக்கே வெளிச்சம். எல்லா கட்சிகளுக்கும் ஐடியும் வந்தாச்சு. டிடிவி தினகரன், தேமுதிமுக எல்லோரும் கூட சோசியல் மீடியா களத்தில் போர் செய்கிறாங்க. இதன் சிப்பாய்கள் கமெண்டுகளை அள்ளி விடுவாங்க, ஆபாசமாகவும் எழுதுவாங்க. வாடா வாடா ஒண்டிக்கு ஒண்டி வாடா.
அப்படின்னு கம்பும் சுற்றுவாங்க, கத்தவும் செய்வாங்க. பத்தும் பத்தாததுக்கு இந்த யூடியூப்பில் லட்சக்கணக்கான சேனல்கள். இவை இந்த தலைகளை குறிவைத்தும் அதன் இரண்டாம், மூன்றாம், நான்காம், பத்தாம் கட்ட தலைகளை பேட்டி எடுத்தும் போடும். இதில் முக்கியமான ரெண்டு தலைகளுக்கு பெய்டு ப்ரொமோஷன் வேறு. காசு கொடுத்து சோசியல் மீடியாக்களே கவர் பண்ணுறாங்களாம். இவங்க நினைப்பதான் என்ன? சோசியல் மீடியாவிலேயே கட்சியை வளர்த்து பெருக்கி பிரச்சாரம் செய்து அப்படியே மக்களின் வீடுகளுக்கு நேரடியாக போகிறாங்களாம். மனசையும் தொடுறாங்களாம். மாயத்தில் மாட்டிக்கிட்ட மன்னர்கள். இந்த சோசியல் மீடியா அப்படியே எல்லாவற்றையும் புரட்டி போட்டு விடுமா? இவர்களை வளர்த்து ஆளாக்கி அரியணையில் உட்கார வைத்து விடுமா? என்ன ஒரு கனவு! ஒரு ஆள் பேட்டி கொடுத்தா, ப்ரெஸ் மீட் கொடுத்தா, முக்கியமான தொலைக்காட்சிகள் ஒளிபரப்புதோ இல்லையோ, யூடியூப் சேனல்கள் முன்வரிசையில் வரிந்து கட்டி கொண்டு ஒளிபரப்புகின்றன. இவங்களுக்கு ஆதரவான பினாமி சேனல்களும் கூட சொல்லலாம். அவங்கவுங்களுக்கும் தனித்தனியே நிறைய இருக்கின்றன. தங்கள் தலைவரின் புகழ்பாட ராகம் தாளம் பல்லவியோட உலா வருவாங்க. இந்த சோசியல் மீடியாக்களை ரசிக்கும் மக்கள் அத்தனை பேர்களும் சோசியல் மீடியாவில் இவர்களின் பேட்டிகளையும் செய்திகளையும் மட்டும்தானா பார்க்கின்றனர்? எனக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு லட்சம் பார்வைகள் போனால், ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வந்தால் என் மனம் எப்படி துள்ளும்? ஆஹா, நமக்குன்னு மாட்டிக்கிட்டாங்க, இனிமே எல்லோரும் நம்ம தான் ஆதரிப்பாங்கன்னு முடிவு எடுத்தால் எவ்வளோ முட்டாள்தனமோ அப்படி தான் சோசியல் மீடியாக்களின் பார்வையாளர்களையும் எடை போடுவதும். எல்லோரும் அரசியல் தினசரி செய்திகள் மட்டும்தான் பார்க்குறாங்கன்னு இல்லை. சினிமா, சினிமா செய்திகள், கதைகள், இசை, சினிமா பாட்டுகள், பழைய படங்களின் காமெடி துணுக்குகள், சமையல் வீடியோ, ஆன்மீக வீடியோ, ஜோதிடம், ராசி பலன், பெயர்ச்சி பலன், கண் திருஷ்டிக்கு என்ன பண்ணுறது, சீரியல்கள், நாடகம், அறிவியல், விளையாட்டு, உலக செய்திகள், இப்படி ஆயிரம் ஆயிரம் பிரிவுகளில் பார்க்கின்றனர். சிலர் சிலதை மட்டுமே விரும்புவர், சிலர் பலவற்றை தொட்டு பார்த்துவிட்டு போய்விடுவர். அதனால் சோசியல் மீடியாவில் நாம் அரசியல் கட்சியரை வைத்தால்தான் பிடுங்க முடியும் என்பதே ஒரு விதமான மனவியாதி தான். டாக்டர்கள் ஃபோபியா என்று நிறைய வகைகளை சொல்வார்கள். அதுபோல இது ஒரு சோசியல் மீடியா ஃபோபியா. இதனை வைத்தே அரசியல் பேசி ஓட்டுகளை வாங்கி சிஎம் ஆகிவிடலாம் என்று கனவு காணும் வியாதி உள்ளவர்கள் இவர்கள். இவர்களுக்கு மக்களை நேரடியாக சென்று சந்திக்க பேச தெரியாது என்பதை விட அலட்சியம் என்பதே சரி. ஏன் அலையணும், அதான் உள்ளங்கையிலே உலகம் வந்துருச்சே அப்படிங்கிற நினப்பு. நினப்பு தான் பொழப்ப கெடுக்கணும்னு மக்கள் சொல்லுவாங்க. இந்த சோசியல் மீடியாவை ஊறுகாய் அல்லது கூட்டுப்பொரியல் போல வைத்து கொண்டால் சைடுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பழைய முறைகளை பின்பற்றி மக்களை சந்தித்தால் மட்டுமே எடுபடும். இதில் நாம் என்ன சொல்ல, பட்டாதான் புத்தி வரும். ஆனால் அதுக்குள்ளே காலம் போயிடுமே. ஓம் நம சிவாய.